கணேஷ முத்திரை தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை.
நுரையீரல், வலது நுரையீரல், இடது நுரையீரல், நுரையீரலுக்கு தேவையான பிராணசக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு asthma, wheezing, dust allergy, T B, pneumonia போன்ற நுரையீரல் சார்ந்த நோய்களுக்கு அதிக வேகமாக இந்த நோய்கள் வந்து நமக்கு வந்து அதுலேருந்து வெளியே வரக்கு தேவையான நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிளாண்ட் தான் இந்த தைமஸ் கிளாண்ட்.
வணக்கம். Ganesha Mudra meditation, கணேஷ முத்திரை தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார் கோயம்புத்தூர் நியூரோதெரபிஸ்ட் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்கள் Ganesha Mudra தியானத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அருமையான தியானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக ஹீலர் ஜானி கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தியானம் Ganesha Mudra தியானம். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் டாக்டர் லஜபத்ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக பண்ணிகிட்ருக்குறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஒரு தியான பயிற்சி இதே சேனலில் நமக்காக மக்களுக்காக வழங்கிட்டுருக்குறோம். இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தியான பயிற்சிகள் இது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதே சேனலில் ப்ளேலிஸ்ட் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே மெடிடேஷன் அப்படிங்கிற பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பல விதமான தலைப்புகளில் தியான பயிற்சிகள் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்து நீங்கள் செஞ்சு பலன் பெற முடியும். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ganesha Mudra மெடிடேஷன். ஒரு முத்திரை மூலமாக ஒரு மெடிடேஷன் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஒரு குறுகிய நேரத்தில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அப்படிங்கும்போது இதில் இதனால் இந்த முத்திரை செய்கிறனால என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த முத்திரை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி கை வந்து ரெண்டு கை வச்சுக்கிறோம். ஒன்று இப்படி இது ரெண்டுமே இல்லாமல் ஒன்று ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில், சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு கையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இதை இப்படி ஹோல்ட் பண்ணி இப்படி பிடிக்கணும். இன்னொரு முறை கா காமிக்கிறேன். இந்த கையை இப்படி திருப்பி வச்சுருக்கிறேன். இந்த கை உங்களை பார்த்த மாதிரி இருக்குங்களா? இந்த கை வலது கை என்னை பார்த்த மாதிரி இருக்குது, இடது கை உங்களை பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு கையும் இப்படி ரெண்டு இணைக்கிறோம். இணைச்சதுக்கப்புறமா இது ரெண்டையும் இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதான். சுருக்கி பிடிச்சிட்டோம்னா இது வந்து கணேச முத்திரை.
இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு முறையும் கூட காமிக்கிறேன். ஒரு கை, இடது கை ஆப்போசிட்டில் இருக்கிற நபரை வந்து பார்த்த மாதிரி இருக்குது, வலது கை என்ன பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு கையும் இந்த நாலு விரலும் இந்த நாலு விரலும் ஒன்றா இணைச்சி வைக்கிறோம். அப்புறம் இது இந்த இந்த விரலால் இந்த விரலும் இந்த விரலால் இந்த விரலையும் இப்படி கவ்வி இப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். பிடிச்சிட்டோம்னா அதுக்கு பேர் Ganesha Mudra. இது எங்கே வைக்கணும் அப்படின்னா, அது நெஞ்சு பகுதிக்கு நேராக நம்ம வந்து வச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் வந்து நம்ம தியான பயிற்சி வந்து செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ தியானத்தோட பயிற்சியோட பலன்கள் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா அந்த முத்திரையை வச்சு நம்ம வந்து செய்யலாம். இப்போது இது வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதி நம்ம எந்த இடத்துக்கு முத்திரை வச்சுருக்கணுமோ அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு அதிகமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது, அங்குள்ள கழிவுகளுக்கு நீக்கக்கூடியது, அங்கே கூடிய மசில்ஸ்க்கு எல்லாமே ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த Ganesha Mudra அப்படிங்கிறது. அப்போ இந்த பகுதியில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நுரையீரல், வலது நுரையீரல், இடது நுரையீரல். நுரையீரலுக்கு தேவையான பிராணசக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு asthma, wheezing, dust allergy, T B, pneumonia போன்ற நுரையீரல் சார்ந்த நோய்களுக்கு சீக்கிரமாக அதிலிருந்து வெளியேறக்குண்டான சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இருதயத்துக்கு சார்ந்த தொந்தரவுகள், இருதயத்தில் அடைப்பு இருக்கக்கூடியதாக இருக்கலாம், இதில் அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடியது, சுருங்கி விரியக்கூடிய தொந்தரவுகள், பால்பிட்டேஷன், அதிகமாக நீர் தேங்கி இருக்குது, வீக்கமாக இருக்குது, இந்த மாதிரி இருதயம் சார்ந்த தொந்தரவுகளுக்கு இது வந்து வேகமாக குணப்ப குணமாகறதுக்கு உதவி செய்யும். அதுக்குண்டான ஒரு ஒரு சிகிச்சையை நம்ம எடுத்துகிட்டு கூடவே இந்த முத்திரைகள் செய்யும் போது அதிக வேகமாக இந்த நோய்கள் வந்து நமக்கு வந்து அதுலேருந்து வெளியே வரக்கு உதவி உதவி செய்யும். அது இல்லாமல் வேறு என்ன இருக்குன்னா, இங்கே தைமஸ். தைமஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நோய் நோய் எதிர்ப்பாற்றலை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அப்போது உங்களுக்கு பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் போன்ற தொற்றுகளிலிருந்து சீக்கிரமாக நம்ம வந்து வெளிவரதுலேருந்து, அது மாதிரி ஒரு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னாலும் சீக்கிரமாக அதுலேருந்து குணமாகி வெளிவரக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிளாண்ட் தான் இந்த தைமஸ் கிளாண்ட் அப்படிங்கிறது. அதுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது. வேறு என்ன உறுப்புகள் இருக்குன்னா, தோள்பட்டை. தோள்பட்டைக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். தோள்பட்டை, புஜங்கள், இந்த அக்குள் பகுதி, இந்த சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த Ganesha Mudra அப்படிங்கிறது. அப்போ இந்த கைகளுக்கு உண்டான நரம்புகள், தசைகள், எலும்புகள் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். தோள்பட்டை இது அப்படிங்கிறதா நம்ம ஒரு வெயிட்டு தூக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு அதிகமாக வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது தோள்பட்டை. கையில் பிடிச்சி நம்ம தூக்கினாலும் அதோட வெயிட் எல்லாமே நமக்கு இந்த தோள்பட்டையில் வந்து இறங்கும். அப்படிங்கும்போது தோள்பட்டை பலமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம எந்த ஒரு கனமான ஒரு பொருளையும் தூக்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, நகர்த்துறதுக்கு எல்லாமே வந்து நமக்கு முடியும். அதுக்கு தேவையான இந்த புஜபலங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த Ganesha Mudra அப்படிங்கிறது. இதை ஒரு ஐந்து நிமிஷம் நம்ம வந்து வச்சுருப்போம். வச்சு பார்த்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். திருப்பி ஒரு முறை அந்த முத்திரை காமிச்சு நம்ம வந்து இந்த முத்திரையை வைக்க போகிறோம்.
இடது கை அடுத்தவங்களை பார்த்த மாதிரி ஆப்போசிட்டில் பார்த்த மாதிரி இருக்கணும். வலது கை நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ ரெண்டு விரலையும் இந்த நாலு நாலு விரல்களையும் சேர்த்து வச்சுருப்போம். கட்டை விரல் வந்து பிரிஞ்சிருக்குது. அப்புறம் இந்த கையால் இந்த கையை கவ்வி பிடிக்கணும். இந்த கையால் வலது கையால் இடது கையும், இடது கையால் வலது கையும் இப்படி கவ்வி இப்படி பிடிக்கணும். இப்படி சுருக்கிட்டோம்னா முடிஞ்சுது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்படி சுருக்கி இந்த ரெண்டு கட்டை விரலையும் அதோட சேர்த்து வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் கணேச முத்திரை. இந்த முத்திரை எங்கே இருக்கணும்னா இந்த நெஞ்சு பகுதியில் இருக்கணும். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் இது வந்து சக்கராசையும் ஆக்டிவேட் பண்ணணும். என்ன சக்கரா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தோட பேர் அநாதக சக்கரம் அப்படிங்கிற பேர். அப்போ அநாதக சக்கரம் உங்களுக்கு நல்லா வந்து ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அதற்கு தொடர்புடைய உங்களுடைய அன்பு, பாசம், கருணை, நேசம் போன்ற உணர்வுகள் நமக்குள்ளே வந்து அதிகமாக இருக்கு அதிகரிக்கும். தேவையற்ற கோபங்கள், வெறுப்பு, பகை போன்ற கெட்ட உணர்வுகள் வெளியேறி நல்ல ஒரு உணர்வுகள் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சக்கரா தான் வந்து இந்த அநாதக சக்கரம் அப்படிங்கிறது. அதுவும் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். சரி, இந்த முத்திரையை நம்ம வந்து செய்யலாங்களா? ஒரு ஐந்து நிமிடம் இந்த முத்திரையை வந்து நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். கண்கள் மூடிக்கலாம். ரெண்டு கையிலையும் இந்த முத்திரையை வச்சுட்டு கண்ணை மூடி அமர்ந்திருப்போம். மூத்தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கலாம்.
இப்போது ஐந்து நிமிடம் இந்த முத்திரையை நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இந்த முத்திரையை தளர்த்துறதுக்கு முன்னாடி உடனே தளர்த்தாமல் கொஞ்சம் ரொம்ப மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெதுவாக ரிலீஸ் பண்ணலாம். கண்கள் மூடி நிலையில் இருக்கட்டும். மெது மெதுவாக நம்ம முத்திரையை தளர்த்திக்கலாம். தளர்த்திட்டு கையில் உரசி கண் மேலே வச்சு கண்களில் உள்ளங்கையில் கண்ணை முழிச்சு பார்க்கணும். இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பலன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி பல முத்திரைகள், மூச்சு பயிற்சிகள், தியானங்களோட நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.